என் செல்ல குழந்தையே, வளர்பிறை சஷ்டியினுடைய இரவில் உன் கண்ணில் இந்த வராகி நான் பட்டிருக்கின்றேன். என் பிள்ளையே, நாளைய விடியலில் உனக்கான பெருமகிழ்ச்சி ஒன்று காத்து கொண்டிருக்கின்றது. வளர்பிறை பஞ்சமி, வளர்பிறை சஷ்டி, வளர்பிறை சதுர்த்தி என்று என் பிள்ளை தொடர்ச்சியாக தெய்வங்களின் மனதை பூஜைகள் செய்து குளிர வைத்து கொண்டிருக்கின்றாய். உன்னுடைய இல்லத்தில் தீப தூப ஆராதனைகளை எல்லாம் காண்பித்து தெய்வம் உன்னை தேடி வரும் அளவிற்கு நீ எல்லா விஷயங்களையும் செய்துவிட்டாய். இனி ஒரு நாளும் எந்த ஒரு தெய்வமும் உனக்கு எதையும் தரமாட்டேன் என்று சொல்லிவிட முடியாதபடி நீ எல்லா நன்மைகளையும் செய்துவிட்டாய். எத்தனை பேருக்கோ தானம் வழங்கிய புண்ணியத்தையும் நீ பெற்றுவிட்டாய். அப்படி இருக்கும் பொழுது நிச்சயமாக என் குழந்தைக்கு வாழ்க்கையில் நடக்கின்ற நன்மைகள் என்னவென்று இனிமேல் உன் கண் முன்னால் தெரிய வரும். உனக்கு என்ன நடக்கின்றது, என்ன நடக்கப் போகின்றது என்பதனையெல்லாம் இனிமேல் கட்டாயமாக நீ புரிந்து கொள்ளப் போகின்றாய். இது நாள் வரையிலும் நீ கடந்து வந்த கஷ்டங்கள் எல்லாம் இன்னமும் உன்னை பின்தொடர்ந்துதான் வந்து கொண்டிருக்கின்றது. ஏனென்றால் ஒரு தவறை செய்யும் பொழுது அதில் யாரேனும் பாதிக்கப்பட்டிருந்தால் அவர்கள் மேலும் மேலும் உன்னை துரத்தி வரத்தானே செய்வார்கள். ஏதாவது ஒரு வகையில் உன்னை காயப்படுத்திவிட முடியாதா என்கின்ற எண்ணத்தோடு தான் அவர்கள் மீண்டும் மீண்டும் உன்னை சுற்றி வருவார்கள். ஆனால் என் பிள்ளை செய்த தவறை உணர்ந்து விட்ட பிறகு இவர்களுக்கு ஒருபொழுதும் அடிபணிய வேண்டும் என்ற அவசியம் உனக்கு இல்லை. மற்றவர்களை ஏதாவது ஒரு காரணத்தை வைத்து தனக்கு அடிமையாக மாற்றி விடலாமா, தன்னுடைய காரியத்தை இவர்கள் மூலம் சாதித்து விடலாமா என்று நினைக்கின்ற இந்த மனிதர்களுக்கு மத்தியில் என் பிள்ளை நீ செய்ய நினைக்கின்ற விஷயங்கள் எல்லாமுமே உன்னை நிச்சயமாக நல்ல நிலைக்கு கொண்டு செல்வதற்காக மட்டும்தான். நீ செய்த பாவத்திற்கு மேலாகவே பல புண்ணியங்களை இப்பொழுது செய்து விட்டாய். பல புண்ணிய விஷயங்களை செய்து என் பிள்ளை உன்னுடைய புண்ணிய கணக்கை நீ இப்பொழுது அதிகரித்து விட்டாய். அதனால் உன் வாழ்க்கையில் இருக்கின்ற பாவங்கள் எல்லாம் ஏறக்குறைய தொலைந்து விட்டது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். பெருமகிழ்ச்சி என்றால் என்ன தெரியுமா? இந்த வாழ்க்கையில் நீ தேடுகின்ற நிம்மதி உன்னை தேடி வரப்போகின்றது என்பதுதான். என் பிள்ளையே, வாழ்க்கையில் எத்தனை இருந்தாலும் தனக்கென்று நிம்மதி இல்லாத மனிதர்கள் இந்த வாழ்க்கையை வாழ்ந்துமே எந்த பலனும் இல்லை. தான் எவ்வளவுதான் வாழ்க்கையில் கஷ்டங்களை சந்தித்திருந்தாலும், எவ்வளவு சந்தோஷங்களை சந்தித்திருந்தாலும் தனக்கு நிம்மதி என்ற ஒன்று வேண்டும் என்று நினைக்கின்ற மனிதர்கள் நிச்சயமாக வாழ்க்கையில் நான் சொல்கின்ற விஷயத்தை சரியாக செய்து விடுவார்கள். என் தங்கமே, எத்தனை எத்தனையோ கஷ்டங்களுக்கு நடுவிலும் நீ இந்த வாழ்க்கையை வாழ துடிக்கும் பொழுதெல்லாம் இந்த வராகியானவள் உன்னை தேடி வந்து கொண்டிருக்கின்றேன். என் குழந்தை, உண்மையாகவே எந்த ஒரு பிள்ளை இந்த வாழ்க்கையை வாழ துடிக்கின்றதோ அந்த பிள்ளையை நான் சட்டென்று மேலே தூக்கி விட்டு விடுவேன். உனக்கு கஷ்டங்கள் வரும் பொழுதெல்லாம் அதை தாங்கிக் கொண்டு நீ மேலே வர முயற்சி செய்யும் பொழுது நான் உனக்கு கை கொடுக்காமல் விட்டு விடுவேனா என்ன? என் பிள்ளைக்கு தர வேண்டும் என்று நினைக்கின்ற விஷயங்களை நான் நிச்சயமாக தருவேன். சரி, என் பிள்ளை, இந்த வாழ்க்கையில் பொதுவாகவே உன்னுடைய எண்ணங்கள் எப்படி இருக்கின்றது தெரியுமா? நீ எப்படி வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய் தெரியுமா? என் பிள்ளை, ஏதோ ஒரு ஏனாதான வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய். ஏதோ ஒரு உறக்கம், இரவு வந்தால் உறங்க வேண்டும். ஆனாலும் நீண்ட நேரம் கழித்துதான் அங்கே உருண்டு இங்கே புரண்டு படுத்த பிறகுதான் அந்த உறக்கம் கூட உனக்கு வருகின்றது. அதுவும் சில நாட்களில் விடியலில் நீ விழித்து பார்க்கும் பொழுது இரவில் நாம் தூங்கவே இல்லையே என்பது போன்ற ஒரு உணர்வு உனக்குள் வரும். இது போன்ற உணர்வுகள் உனக்குள் வரும் பொழுது உன் வாழ்க்கையில் நடக்கின்ற சில விஷயங்கள் உனக்கு சரியில்லை, ஏதோ ஒன்று தவறாக நடந்து கொண்டிருக்கின்றது என்பதனை அந்த நேரத்தில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். மன நிம்மதி கிடைக்காத பொழுதும் வாழ்க்கையில் மன நிறைவு இல்லாத பொழுதும் இது போன்ற விஷயங்களை நீ தெளிவாக உணர்ந்து கொள்ள வேண்டும். எதை நாம் இந்த வாழ்க்கையில் பெற நினைக்கின்றோமோ அதை பெற்றுக்கொள்வதற்கு எப்பொழுதுமே உன்னுடைய மனதிற்குள் தைரியம் இருக்க வேண்டும். என் தங்கமே, பிரச்சனைகளே இல்லை என்று இங்கு யாராலும் சொல்லிவிட முடியாது. கஷ்டங்கள் இல்லை என்று யாரும் இங்கே பேசிவிட முடியாது. எல்லாம் இருக்கின்றவனுக்கு ஆயிரம் பிரச்சனைகள், எதுவும் இல்லாதவனுக்கு அவனுக்கும் ஆயிரம் பிரச்சனைகள். இதை நீ உணர்ந்து கொண்டால் நிச்சயமாக உனக்கு வருகின்ற கஷ்டங்களை எல்லாம் உன்னால் துவம்சம் செய்துவிட முடியும். என் பிள்ளையே, சந்தோஷம் என்பது உனக்குள் தான் இருக்கின்றது. யாரிடத்திலும் அதை தேடி அலைய வேண்டிய அவசியம் இல்லை. யாரிடத்திலும் நீ கையேந்தி நிற்க வேண்டிய அவசியமும் இல்லை. உன்னுடைய சந்தோஷத்தை நீயே உனக்குள் இருந்து பெற்றுக்கொள்ள வேண்டும். என் குழந்தையே, ஏதாவது ஒரு மன கஷ்டத்தில் நிற்கும் பொழுது யாரென்றே தெரியாத ஒருவர் எதிரில் வரும் பொழுது அவரினுடைய ஒரு சிறு புன்னகையானது உன்னுடைய ஒட்டுமொத்த மனநிலையையும் மாற்றிவிடும். யார் என்றே தெரியாமல் இருக்கலாம், ஆனாலும் அவரினுடைய அந்த புன்னகையானது அந்த நொடி நேரத்தில் உன்னுடைய மனதிற்கு ஒரு மிகப்பெரிய ஆறுதலாக இருக்கும். நம்மை பார்த்தும் சிரிப்பதற்கு ஆட்கள் இருக்கிறார்கள் என்கின்ற எண்ணம் உனக்குள் தோன்றும். அப்படியானால் நமக்குள்ளும் ஏதோ ஒரு நல்ல மனது இருக்கின்றது, நாமும் மற்றவர்கள் கண்களுக்கு நல்லவர்களாக தெரிகின்றோம் என்ற எண்ணம் உனக்குள் நிச்சயமாக வந்துவிடும்.
இந்த எண்ணம்தான் உன்னை வாழ வைக்கும். ஒரு சிறு குழந்தையினுடைய புன்னகை உன்னை சாவில் விளிம்பில் இருந்து காப்பாற்றி கொண்டு வந்துவிடும். இதையெல்லாம் புரிந்து கொண்டால் இந்த வாழ்க்கை மேலும் மேலும் உனக்கு சிறப்பாக மாறும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, இந்த நாள் உன் வாழ்க்கையில் உனக்கு கிடைத்திருக்கின்ற அதிர்ஷ்ட நாள் என்றுதான் சொல்ல வேண்டும். சதுர்த்தியையும் வளர்பிறை பஞ்சமி திதியையும் அதன் பிறகு சஷ்டி திதியையும் கடந்து வந்த உனக்கு நிச்சயமாக வாழ்க்கையில் பேரதிர்ஷ்டம் ஒன்று நடக்கும். இதற்கு இடையில் என் பிள்ளை ஆடிப்பூர நாளையும் நீ சந்தித்திருக்கின்றாய். இவை எல்லாவற்றிற்கும் சேர்த்து இந்த வாரத்தினுடைய முடிவான நாளைய விடியலில் நீ எதிர்பார்த்த பெருமகிழ்ச்சி உன்னை நிச்சயமாக வந்து சேரத்தான் போகின்றது. என் குழந்தையே, உன்னுடைய ஆசைகளை எல்லாம் நான் நிச்சயமாக நிறைவேற்றி தருகின்றேன். இரவில் உறக்கம் வரவில்லையா? இந்த அம்மாவை நினைத்துக்கொள். இல்லை என்றால் ஓம் என்கின்ற பிரணவ மந்திரத்தை நீ ஓயாமல் உச்சரித்து கொண்டே இரு. நிச்சயமாக உன்னுடைய மனது திருப்தி அடையும் வகையில் நல்ல விஷயங்கள் உனக்கு நடக்கும். என் குழந்தையின் மனதில் இருக்கின்ற எண்ணங்களும் உன் வாழ்க்கையில் தேவையில்லாமல் உன்னை சுற்றி வருகின்ற பிரச்சனைகளும் நிச்சயமாக உன்னை விட்டு விலகிச் செல்லும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டிய காலகட்டத்தில் இப்பொழுது நின்று கொண்டிருக்கின்றாய். எப்பொழுதுமே நமக்கு பிரச்சனைகள் தான் வருமா என்கின்ற சிந்தனையை விடுத்து எப்பொழுதுமே இந்த பிரச்சனைகளிலிருந்து நம்மால் மீண்டு வர முடிகிறதே என்று எண்ணி சந்தோஷப்படு. உன்னால் முடியாதது என்று எதுவும் இல்லை என்று அம்மா பல முறை உன்னிடத்தில் சொல்லிவிட்டேன். என் பிள்ளையே, எதிர்பார்ப்புகள் இல்லாமல் வாழ்வதற்கு முதலில் கற்றுக்கொள். அதே சமயத்தில் எதிர்பார்ப்புகளை வைக்காமலும் இருக்க முடியாது. அப்படி நீ வைக்கும் பொழுது யார் மீது வைக்கின்றோம், எதற்காக வைக்கின்றோம் என்பதில் அதிக கவனம் வேண்டும். என் பிள்ளையே, தெய்வத்தின் மீது எதிர்பார்ப்புகளை வை, இந்த மனிதர்களின் மீது ஒருபொழுதும் வைக்காதே. ஏனென்றால் எந்த நேரத்திலும் எப்படி வேண்டுமானாலும் மாற்றங்களை தனக்குள் கொண்டு வந்து அடுத்தவர்களின் மனதினை சட்டென்று காயப்படுத்தி விடுவார்கள். இன்றிருப்பது போல நாளை அவர்களின் மனது இருப்பது இல்லை. ஏன் நாளை வரை காத்திருக்க வேண்டுமா? அடுத்த நொடியே மனநிலை மாறிவிடுகின்றது. இப்படிப்பட்ட மனிதர்களுக்கு மத்தியில் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற உனக்கு நிச்சயமாக இந்த வராகி உன்னுடைய எதிர்பார்ப்புகளை எல்லாம் பூர்த்தி செய்வதோடு மட்டுமல்லாமல் இந்த வாழ்க்கையில் உனக்கான அத்தனை விஷயங்களையும் நான் நிச்சயமாக நிறைவேற்றி கொடுப்பேன் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. உன்னுடைய மகிழ்ச்சியை நான் நிச்சயமாக உனக்கு தருவதற்கான பொறுப்பாக இருக்கின்றேன் என்பதனை புரிந்து கொண்டு இந்த நாள் இந்த இரவை நீ வெற்றிகரமாக கடந்து வா. நீ செய்த பூஜைகளுக்கெல்லாம் பலன் உனக்கு நாளைய விடியலில் நிச்சயமாக கிடைக்கும். உனக்கு நடக்கவிருக்கின்ற நன்மைகள் எல்லாம் உன் முன்னால் தெரிய வரும். இந்த வாழ்க்கை உனக்கு என்ன தரப்போகின்றது என்று என் பிள்ளை ஏங்கி நின்ற காலங்கள் எல்லாம் மாறி, இதைத்தான் இந்த வாழ்க்கை நமக்கு தந்திருக்கின்றது, இதை வைத்து நாம் சந்தோஷமாக வாழ வேண்டும் என்கின்ற மனநிலைக்கு நீயே மாறிவிடப் போகின்றாய். கிடைத்ததை வைத்து சந்தோஷமாக வாழ வேண்டிய சூழ்நிலைக்கு நீ வந்துவிடப் போகின்றாய். என்ன நடந்தாலும் சரி, அதிலிருந்து நாம் நம் வாழ்க்கையை மீட்டெடுத்து விடலாம் என்கின்ற எண்ணம் உனக்குள் வந்துவிட்ட பிறகு இந்த வராகி உனக்கு வெற்றியை மட்டும்தானே தர வேண்டும். முயற்சிகளை எல்லாம் நீயே செய்து உனக்கான உழைப்பை நீயே அதில் செயல்படுத்தி விடுவாய். அதன் பிறகு உனக்கு வெற்றி மட்டும்தான் மிச்சம் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.